அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசிங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, யாரையுமே காப்பி அடிக்க மாட்டாங்க. புது விதமாக யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மகர ராசி. புது புது ஐடியாவுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். புது விஷயங்களை நிறைய கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு நிறையா இருக்கும். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், எல்லாத்துலேயுமே புதுசாக யோசிக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா, எந்தெந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயம்லாம் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசி அப்படிங்கிறது கடுமையான உழைப்பாளிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். நேர்மைக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் இவங்க அவ்வளோ நேர்மையாக இருக்காங்க அப்படின்னா, சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சனி பகவான் யார்? நீதிமான், நீதி தவறாமல் நடக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இவங்க ராசி அதிபதி பார்த்திங்கன்னா மகர ராசி. மகர ராசி என்பதனால எல்லா இடத்துலையுமே நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்கள இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இரக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எதிரிக்கு கூட தன்னால் முடிந்த அளவுக்கு உதவி செய்யக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு உதவின்னு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்க. இந்த மகர ராசி அன்பர்களோட பொருந்தி போகிற இன்னொரு ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி இவங்க கூடலாம் இவங்களுக்கு பொருந்தி போகும். அதே மாதிரி சகிப்புத்தன்மை நிறைந்தவங்க இந்த ராசிக்காரங்களாம் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் கன்னிலாம் மகர ராசி அன்பர்களோட ரொம்ப பொருந்தி போகும். நட்பாக அமைஞ்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். புதிய விஷயங்களுக்காக அதிகம் யோசிக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு உறவுக்காக அதிகம் தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். உறுதியாக ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். சூழலுக்கேற்ப மனநிலையை அப்பப்போ மாற்றிக்குவாங்க. சூழ்நிலையை ரொம்ப உற்சாகமாக மாற்றணும், உற்சாகமாக செயல்பட வைக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடியவங்களும் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். எவ்வளவு இருந்தாலுமே அதை ரொம்ப பொறுமையாக நிதானமாக யோசித்து செயல்படக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லார் மத்தியிலையும் நல்ல ஒரு அற்புதமானவங்க, ரொம்ப மென்மையானவங்க, ரொம்ப நாகரிகமானவங்க அப்படின்னு நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் கூட இந்த மாதிரி குணம் உள்ளவங்க மகர ராசி அன்பர்கள் இருக்காங்களா? அவங்கக்கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது வருகின்ற நாட்களில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியனும் புதனும், பஞ்சமஸ்தானத்தில் குரு சந்திரன், கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா கேது பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இந்த மாதிரி கிரகநிலை அமைப்பு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. இதனால் என்ன மாதிரியான நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ரொம்ப பொறுமையான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னா பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே முடிவு எடுக்கிறதுல சின்ன சின்ன தாமதங்கள், தடைகள் இதெல்லாம் வரும். ஆனால் நிதானமாக செயல்படுங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பணத்தை விட கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். அதனால் சின்ன சின்ன மனக்குழப்பம் இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு எதிர்பார்த்துருக்கோம், இந்த அளவுக்கு உழைச்சிருக்கோம், நமக்கு ஏன்டா வருமானம் குறைவாக கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை வருகின்ற நாட்களில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஏற்படும். பூர்வீக சொத்தில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை ஓரளவுக்கு நீங்கள் பேசியே சரி செஞ்சிருவீங்க. வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் கூட நீங்களே எதிர்பார்க்காம சின்ன சின்ன குறுக்கீடுகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அதுவே தானாக விலகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மற்றவங்களால ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா விருந்தினர்கள் வருகை இருக்கும். அதனால் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உறவினர்கள் நண்பர்கள்கிட்ட பேசும்போது கோபத்தை காமிக்க வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கோபத்தை காமிச்சு அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், உங்களுக்கு ஒரு விதமான மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு நிதானமாக இருங்க. அவசர அவசரமாக ஏதாவது பேசிட்டு அப்புறம் நம்ம அதை பேசிட்டோமே பேசிட்டோமே அப்படின்னு மனக்குழப்பம் ஏற்படும். அதனால் நிதானமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அவசரம் காட்ட வேண்டாம். நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பல பிரச்சனைகள் உங்களை கிட்ட வராது அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப கவனமாக இருங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் கூட அந்த பணம் உங்களுடைய கைக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக பாடங்களை படிங்க. அதே மாதிரி ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கு பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. அது உங்களுடைய வெற்றிக்கு உதவும். சக மாணவர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு அதில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது மகர ராசி மாணவர்களே. மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பிடித்தமான ஒருவரை இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. அது உங்களுடைய நண்பராக இருக்கலாம். அவங்கள சந்திக்கிறதன் மூலிமா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில உதவிகள்லாம் அவங்க மூலிமா கிடைக்கும். சக உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், நீங்கள் நல்லதே செய்ய போனாலும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்கள் மேலே திணிப்பாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்க. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. வீண் விவகாரங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்துடும். நீங்களே ஈடுபடாமல் ஒதுங்கி போனீங்கன்னா கூட அவங்களா ஓடி வந்து இது எனக்கு பிரச்சனையாக இருக்குது, இதை எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் உதவின்னு வந்து கேட்பாங்க. நீங்கள் போய் அதில் தலையிடுவீங்க. கடைசியில் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற வாரம் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் சிக்கனமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நெருங்கிய நண்பர்கிட்ட சின்ன சின்ன சண்டை, பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. பண உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் தடையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது உங்களுடைய சம்பளமாக இருக்கலாம், அல்லது பதவி உயர்வோ, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் நடக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் வரும். அதனால் ஒரு விதமான குழப்பம், பதட்டம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள் மத்தியில் நீங்கள் பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது நல்லது. அடுத்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா முன்னே நிற்கிறவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் முன்னே நின்னீங்கன்னா உங்கள் மேலே அந்த பிரச்சனையெல்லாம் திணிச்சிட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நிதானமாக இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே சிந்தித்து செயல்படுங்க. அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பிள்ளைகளுடைய விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி ஒரு விதமான விரக்தி மனப்பான்மை இனி உங்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அந்த விரக்தி மனப்பான்மை படிப்படியாக குறையும். ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு புரிதல் இருக்கும். ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்லுங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருங்க, அவசரப்பட வேணாம். நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு.
தேவையில்லாத சில கற்பனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். அந்த கற்பனையெல்லாம் வளர்த்துக்க வேண்டாம். சுத்தமாக ஒவ்வொரு விஷயத்தையுமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தூய்மையான எண்ணம் இது இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தெல்லாம் மனதில் போட்டு குழப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வருகின்ற நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்படி உங்களுக்கு சிவன் ஆலயங்களுக்கு போக விருப்பம் இல்லை அப்படின்னா கூட வீட்டில் யோகா பயிற்சி, தியான பயிற்சி இந்த மாதிரிலாம் செய்யுங்க. கண்டிப்பாக மனதில் இருக்கிற அந்த குழப்பங்கள் குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.